பத்தாயிரம் எனக்கு கொடுத்துருங்க, வீரர்கிட்ட கொடுத்துருது. வர்ற மாடு சூப்பர் அண்ணன் பாராட்டி அந்த தமிழோட பாரம்பரியம், உண்மையிலே தமிழோட பாரம்பரியம். அண்ணன் போலீஸ் சதீசன் நம் தான் சொந்த வளர்த்த காளையை பிடிச்ச வீரரை பாராட்டி பத்தாயிரம் கொடுத்துட்டு போறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பெற்ற காவல்துறை போலீஸ் சதீஷ் மாடு பத்தாயிரம் போட்டிருக்காரு. காவல்துறை பணம் வரல, பணம் வந்துருச்சா?
லட்சுமணா.
வர்ற மாடு தஞ்சாவூர் மாவட்டம் போலீஸ் சதீஷ் மாடு தொட்டுப்பார். தஞ்சாவூர் மாவட்டம் போலீஸ் சதீஷ் மாடு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி மத்தால் தொந்தரவு பண்ணாத தம்பி. சூப்பர் மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வார்த்தை முப்பத்தி மூணு அந்த சிங்கத்தை மேல கொண்டு வா.
எம் எஸ்
பத்தாயிரம் எனக்கு கொடுத்துருங்க, வீரர்கிட்ட கொடுத்துருது. வர்ற மாடு சூப்பர் அண்ணன் பாராட்டி அந்த தமிழோட பாரம்பரியம், உண்மையிலே தமிழோட பாரம்பரியம். அண்ணன் போலீஸ் சதீசன் நம் தான் சொந்த வளர்த்த காளையை பிடிச்ச வீரரை பாராட்டி பத்தாயிரம் கொடுத்துட்டு போறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வர்ற மாடு வடவாளம் குலகரப்பள்ளி சின்னையா கோனார் மாடு.
வடவாளம்
வடவாளம் குலகரப்பள்ளி.
வடவாளம் பாக்கியராஜ் வழங்கும் சில்வர் குடம்பா.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, அருமையான மாடு அடிக்குது, அருமையான மாடு அடிக்குது. ஒரு ஆள் பிடிச்சு பாரு. Super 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 super. மாடு மாடு வெற்றி பெற்றது. விழாக்குழு தலைவர் சபாஷ் மேடைக்கு வர்ற மாடு முக்காணிப்பட்டி சி ஜான் பீட்டர் சார்பார்ந்த மாடு வரவாளம் காயாம்பட்டி எம் எஸ் ராஜா மூர்த்தி கலிஃப ஐயனார்ப்பா.
வர்ற மாடுக்கு தொழிலதிபர் புதிய நிஜம் வழங்கும் டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது. நடேசன் இளங்குமார் முனி சாமியாரி மாடு ரமேஷ் மாடு.
வர்ற மாட்டுக்கு முக்காணிப்பட்டி டேவிட் வழங்கும் ஒரு குக்கர்யா.
சூப்பர் மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி நாற்பத்தி ஒன்று வாங்க தம்பி. மாடு நாம் தமிழர் கட்சி வடக்கு ஒன்றிய பொருளாளர் முக்காணிப்பட்டி சேசன் சரவண மாடு ஆதரவுடைய மேட்டு முனீஸ்வரர் கோவில் மாடு கோட்டை செவலை. ஒரு ஆள்
வர்ற மாட்டுக்கு ஜல்லிக்கட்டு ராஜேஷ் நாம் தமிழர் கட்சி வழங்கும் டைனிங் டேபிள்.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு டிப்பன் சாலை சரவண மாடு ஸ்ரீரங்கப்பட்டி பி ஆர் சங்கர் செல்லப்பிள்ளைப்பா சதீஷ் வீரனை
வர்ற மாட்டுக்கு நாம் தமிழர் கட்சி ரெங்கநாதன் வழங்கும்
மாவட்டம் வல்ல டேவிட் உடையார் மாட்டா. தஞ்சாவூர் மாவட்டம் வல்ல டேவிட் உடையார் மாடு பிடிச்சு பார். சூப்பர் அச்சா சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி தம்பி நல்லா பிடிச்சிருக்க.
நல்லா விட்டுறா தம்பி. சூப்பர் மாடு வெட்டிய தம்பி. மாடு வெற்றி பெற்று மாடு வெற்றி பெற்று
முக்காணிப்பட்டி ஒரு சைக்கிள்யா அந்த மாட்டுக்கு.
வர மாடு முள்ளூர் கடை வீதி முன்னாள் முன்னாள் சைக்கிள் வீரர் பாண்டிய மாடு. மாட்டின் பேர்.
வர்ற மாட்டுக்கு முக்காணிப்பட்டி பெலிக்ஸ் பிரிட்டோ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
புடிச்சு பாரு தம்பி, மாடு ரேஸ் நல்லா பிடிக்காது. முள்ளூர் கடை வீதி முன்னாள் சைக்கிள் வீரர் பாண்டிய மாடு. அண்ணே அண்ணே என்ன பரிசு வாங்க போங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க தம்பி. மாடு ரேஸ் நல்லா பிடிக்காதீங்க. ஒரு ஆள் பிடிங்க.
வர்ற
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
போன மாடு வடவாள தியாக வழங்கும் டைனிங் டேபிள்யா.
வர்ற மாடு ஜல்லிக்கட்டு பேரவை சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி செல்லமுத்து மாடு.
வர்ற மாட்டுக்கு முக்காணிப்பட்டி பெலிக்ஸ் பிரிட்டோ வழங்கும் ஒரு சைக்கிள்.
வர்ற மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சேலம் மாவட்டம் அண்ணன் கீரிப்பட்டி செல்லமுத்து மாடுப்பா. குடிச்சு பாரு. அருமையான மாடு இது. கீரிப்பட்டி அண்ணன் செல்லமுத்து மாடு.
மாடு தம்பி எல்லாம் கொண்டு போப்பா. ஏய் தம்பி யாரா பண்ண மாட்டா போ.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. சூப்பர் சூப்பர் ஒரு ஆள் பிடிச்சது. ஒரு ஆள் பிடிச்சு பாரு. சூப்பர் மாடு வெற்றி பெற்று.
பெலிக்ஸ் பிரிட்டோ வந்து ஒரு சைக்கிள் கொடுப்பா.
வர்ற மாடு முக்காணிப்பட்டி சார் வந்த மாடு இறையூர் முனியப்பசாமி கோவில் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சது. சூப்பர் மாடு சூப்பர் வீரர் அருமையான வெற்றி மாடு வீரர் வெற்றி பெற்றார். ரொம்ப நாஞ்சூர் முருகன் கவுன்சிலர் சார்பான மாடு புகழ்பெற்ற நாஞ்சூர் செவப்பா.
ராயப்பட்டி பூமி நினைவாக காயம்பட்டி வீர படையப்பா பூக்கடை.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு
பிரிட்டோ வந்து டைனிங் டேபிள்.
மாடு வடவாள ஊராட்சி மன்ற தலைவர் ஞானபிரகாஷ் சார்பான மாடு காயம்பட்டி வீரப்படையப்பா பூக்கடை மாடுப்பா. காயம்பட்டி வீரப்படையப்பா பூக்கடை மாடு. புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் குடி ஒரு ஆள் குடி. சூப்பர் புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாட்டுக்கு ஏடிஎம்கே ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை வழங்கும் ஒரு சில்வர் அண்டாப்பா. ஒன்றிய அண்ணாதுரை வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
அந்த மாட்டுக்கார பேர் கொடுங்க.
அந்த பேர்கள் சரி செய்யுங்க. பேர்கள் பணியாளர்கள் அந்த பேர்களை க்ளோஸ் பண்ணாங்களா? பேர்கள் பணியாளர்கள் எங்க இருந்தாலும் சற்று விரைவாக பேர்களை சரி செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வர மாடு திருச்சி மாவட்டம் நத்தமாடப்பட்டி அரைக்கடை ஈசு ஈசு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு தம்பி கழுத்தை பிடிக்காதீங்க. சூப்பர் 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 நீங்க தான் பிடிச்சது விரட்டி பாக்குறீங்க. சூப்பர் மாடுங்க தம்பி. முப்பத்தி மூணு மேல இருக்கீங்க. சூப்பர் அருமையான மாடு. பிடிச்சுப்பா.
சைக்கிள்
சூப்பர் சூப்பர்.
முக்காணிப்பட்டி பெலிக்ஸ் பிரிட்டோ வழங்கும் ஒரு சைக்கிள் நொறுக்கி அடிக்கிறியா?
திருச்சி மாவட்டம் நத்தமாடப்பட்டி அரைக்கன் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு உள்ள நிக்குது.
அந்த டாடா பின்னாடி மேடம்.
ஓகே, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு செல்லப்பிள்ளை அதிராப்பா வடவாளம் முத்துநாதர் சரவணன். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஒன்றிய அண்ணாதுரை சில்வர் அண்டாப்பா.
மாரிமுத்து மாடு வெள்ளையன் மாடு காசு ஐயாயிரம். முக்காணிப்படி அதிகார சரவண மாடு முக்காணிப்படி சேவியர்ஸ் சரவண மாடு புடிச்சு பாரு.
ஐயாயிரம். தவசி தவசி
கோவில் மாரிமுத்து மாடு வெள்ளையன் ஐயாயிரம். சூப்பர், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஆறாம் நம்பர்
தவசி மொபைல் பாக்கியத்தில் சில்வர் குடம் அந்த வீரருக்கு.
ஆறாம் நம்பர் வாங்கிங்க, இதை பணத்தை வாங்கி கொடுத்துருங்க.
இந்தா தம்பி, அந்த பணத்தை கொடுத்துருக்கப்பா.
வர்ற மாடு வடமாசி மாமுண்டி கருப்பர் கோவில் மாடுப்பா.
மாமுண்டி மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு.
வர்ற மாடு புகழ்பெற்ற வடவாளம் ஸ்ரீ மாமுண்டி கருப்பர் கோவில் மாடு. புடிச்சு பாரு, அருமையான மாடு.
பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவகங்கை மெய்யநாதன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாமுண்டிய தொட்டா உனக்கு சீக்கு. முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா டைம்ல புடிச்சுக்க. சந்தோஷம்.
சாமி வந்தா ஊர்வலம், நம்ம மாமுண்டி கருப்பர் கோவில் மாடு வந்தா வாடி வாசல்ல கலவரம். புடிச்சு பாரு, அருமையான மாடு வருது, புடிச்சு பாரு. ஆனா கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்கிங்க, மாட்டுக்காரர் கொஞ்சம் தள்ளிக்கிங்க, மாட்டுக்காரர் தள்ளிக்கிங்க.
ப்ரோ கொஞ்சம் ஓகே ஓகே.
புடிச்சு பாரு, அருமையான மாடு நிக்குது. வாடி வாசலை புகழ் பெற்ற வடவாளம் ஸ்ரீ மாமுண்டி கருப்பர் கோவில் மாடு. புடிச்சு பார், ஒரு ஆள் புடி. Super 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 super. ஒரு ஆள் புடிச்சு பாரு தம்பி. புடிச்சு பார், சுழன்று பார். சூப்பர் மாடு வீரன் பாத்து அருமையான மாடு வீரன் புடிச்சு பார். Super super super. மாடு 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 வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வந்து ஒரு சைக்கிள் வாங்க மாமுண்டி ஐயாவுக்கு. மாமுண்டி
வர்ற மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை ராஜசேகர் மாடுப்பா. புடிச்சு பார். தமிழ்நாட்டிற்கு ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்து கொடுத்த தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகர் மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு நான்கு இளைய ராஜா வழங்கும் ஒரு சைக்கிள்.
புடிச்சு பார், புடிச்சு பார், அருமையான மாடு விற்கிது.
தை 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 தை.
சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு அந்த மாட்டை டக்குனு கொண்டாங்க. நான் எதிர்வாரி மாடு மாடு எதிர்வாரி மாடு வருது. வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை. வர்ற மாடு எலசநாயக்கனூர் வக்கீல்.